எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடிப்பட்டத்துக்காக கொஞ்ச நாளாக நான் நிறைய விதைகள் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். அதை தான் வந்து உங்களோட ஷேர் பண்ணலான் இருக்கேன். எல்லாருமே வந்து ஹவுஸ் ஒய்ஃப் எல்லாருமே வந்து ஆடிப்பட்டத்துக்காக தான் இவ்வளோ நாட்கள் வெயிட் பண்ணியிருப்பீங்க. அந்த ஆடிப்பட்டம் வந்து இப்போ வந்திருக்கு. இப்போ எங்கள் சைடில் வந்து இன்னும் சரியாக மழை இல்லை. மழைக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். வாங்க விதைகளை போய் பார்க்கலாம்.
நான் வாங்கியிருக்கிற விதைகளை ஒன்று ஒன்றா காட்டுறேன். நெக்ஸ்ட்டு வந்து நான் கிச்சனில் வந்து கொஞ்சம் விதைகள் சேவ் பண்ணேன், அதையும் காமிக்கிறேன். இந்த விதை வந்து இப்போ ஒரு ஆறு நாளைக்கு முன்னாடி சந்தையில் போய் வாங்கிட்டு வந்தேன். பூசணி விதை, அடுத்தது வந்து காலிஃப்ளவர் விதை, பீர்க்கங்காய் விதை, ப பரங்கிக்காய், அவரைக்காய், சொரக்காய், இது எல்லாமே வந்து இப்போ சந்தையில் வாங்கினது. இது வந்து கிச்சனில் வந்து சேவ் பண்ணது. நீல அவரை, மிதி பாவக்காய் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் சைடில் வந்து வேலி ஓரங்களில் நிறைய கிடைக்கும் நாட்டு பாவக்காய். சூப்பராக இருக்கும் காய் அது. சிறுகீரை வாங்கி வச்சுருக்கேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால. இஞ்சி வந்து சமையலுக்காக வச்சுருந்தது தான், முளைச்சி வந்துட்டு இருந்தது. சரி அதை சமைக்க வேணாம் விதைக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சுட்டேன். முந்திரி வந்து என்னோடய கணவர் கொண்டு வந்தார். சரி முந்திரி செடி வைக்கலாம் வீட்டில் வச்சா நிறைய பழங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அதை வச்சுருக்கேன். அடுத்தது வந்து போன வருஷம் வச்சுருந்த சொரக்காய், அது ஒன்று நிறுத்தி வச்சேன், விதை வேணும் அப்படின்னு சொல்லி. பீர்க்கங்காய் விதை வந்து போன வருஷத்துக்கு போன வருஷம் வந்தது நாட்டு பீவர் பீர்க்கங்காய், செம்மையாக இருக்கும் காய் சமைச்சோம் அப்படின்னா. அடுத்தது வந்து நான் இப்போ கொஞ்ச நாளாக வீட்டில் வச்சுருந்த செடிகளில் வந்து நிறைய பூக்கள் கொடுத்தது. நாட்டு கனகாம்பரம், நெக்ஸ்ட்டு வந்து ஜாதி மல்லி, உலர்ந்த மல்லி, நாட்டு முல்லைப்பூ. இப்போ வந்து ஹைப்ரிட் முல்லை தான் அதிகமாக கிடைக்கிது. அது வந்து ஆம்பூர் முல்லை, நல்லா பெருசு பெருசாக இருக்கும் பார்த்திங்களா. இது வந்து நாட்டு முல்லை. நான் சின்ன பிள்ளையிலேருந்தே இந்த செடியை என் தாத்தா எங்கள் வீட்டில் வச்சுருந்தாங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் எல்லோரும் பொம்பளை குழந்தைங்க அப்படின்னு சொல்லி நெக்ஸ்ட்டு அந்த செடியை நான் கொண்டு வந்து வச்சுருக்கேன். அடுத்தது வந்து இது இப்போ வாங்கின காக்கட்டான் செடி. கலர் வந்து ரெட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். கொடியாக ஏற்றுனாலும் நிறைய பூக்கள் கொடுக்குது, கீழே தரையில் இருந்தால் கூட நிறைய பூக்கள் கொடுக்குது. இது வந்து அடுக்கு மல்லி, நல்ல வாசனை இருக்கும். கொடியாகவும் ஏற்றலாம், கீழேயும் பூக்கும், நீட்டு சைஸில் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இது வந்து உலர்ந்த மல்லி. நிறைய இடங்களில் வந்து சந்தன மல்லி அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் வந்து உலர்ந்த மல்லி அப்படின்னு தான் சொல்லுவோம். இந்த பூக்களும் வந்து கொஞ்சம் நாளாக பூத்துட்ருக்கு. நான் வந்து காலையிலே பறித்து வச்சுட்டேன். ஏன்னா மாலை நேரங்களில் லேசான தூறல் காற்றெல்லாம் வருது, மற்றபடி அந்த அளவுக்கு மழை இல்லை. மழைக்காக தான் இவ்வளோ நாளாக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இல்லாட்டி ஆடி மாதம் பிறந்ததுமே வந்து நான் விதைச்சிடுவேன். இல்லாட்டி வந்து ஆடி பதினெட்டில் விதைப்போம் எங்கள் சைடில் எல்லாருமே. மேக்ஸிமம் வந்து வீட்டிலையே வந்து நிறைய காய்கள் காய்க்கிற மாதிரி நிறைய குடி வகைகளும், நெக்ஸ்ட்டு வந்து சின்ன சின்ன செடி வகைகளும் வைப்போம். மிளகாய், கத்திரி, வெண்டை இந்த மாதிரிலாம் வைக்கிறது வந்து வழக்கம்தான். ஏன்னா எப்பயுமே வந்து இந்த ஆறு மாதங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா செடிகளும் வைக்கிறதுக்கும் காய்க்கிறதுக்கு பூக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து கொஞ்சம் விதைகள் சேவ் பண்ணி வச்சுருந்தேன், கொஞ்சம் விதைகள் வாங்கியிருக்கேன். மறுபடியும் இந்த வாட்டி புதன்கிழமை சந்தையில் போயிட்டு மறுபடியும் விதைகளும் கத்திரி நாற்று, மிளகாய் நாற்று, தக்காளி நாற்றுலாம் வாங்கிட்டு வந்து நடலாம் அப்படின்னு இருக்கேன். மழை வந்து இன்னும் எங்கள் சைடில் நல்ல பரவலாக இல்லை. அதனால் வந்து இப்போ நான் விதைச்சிட்டேன் அப்படின்னா இடையில வந்து ரொம்ப வெயில் ஜாஸ்தி இருக்கும். போன வருஷம் அந்த மாதிரி தான் வந்து ஆடிப்பட்டத்தில் விதைச்சிட்டேன். நடுவில் வந்து மழைகளே இல்லை. மழை இல்லாத பட்சத்தில் எல்லா செடிகளும் இறந்து போச்சு. அதனால் வந்து மழைக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். நல்ல மழை பொழியிற அந்த டைமில் தான் விதைச்சோம் அப்படின்னா எல்லா விதைகளுமே வந்து நல்லா முளைச்சி சூப்பராக வந்து காய்கள் கொடுக்கும். அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய செடிகளும் இப்போ கொஞ்ச நாளாக வச்சிட்டு வரேன். ஆனால் அவங்க எல்லாரையுமே பராமரிக்கிறதுக்கே வந்து தண்ணி தேவைப்படுது. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து கவனிக்கிறதுக்கு ஆள் தேவைப்படுது. இது எல்லாமே கொஞ்ச நாளாக பண்ணிட்டு வரேன். அடுத்தடுத்து வந்து இதில் வந்து செடிகள் வந்திருக்கா, காய்கள் வந்திருக்கா அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு அடுத்த வாட்டிலாம் வந்து விதைகள் உங்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுற மாதிரி நான் சேவ் பண்ண முயற்சி செய்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து யூடியூப்பில் பார்க்குறேன், எனக்கு அந்த விதைகள் கிடைக்கல, இந்த விதைகள் கிடைக்கல அப்படின்னு வந்து சொல்கிறீங்க, கமெண்ட் பண்ணுறாங்க. நிறைய பார்த்துருக்கேன். எப்பயுமே வந்து நம்மக்கிட்ட இருக்கிற விதைகளை நீங்கள் சேவ் பண்ணுங்கள். அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து நம்மக்கிட்ட இருக்கிற விதைகளை நம்ம கொடுக்கலாம், சரிங்களா? அதனால் வந்து அந்த விதை கிடைக்கல, இந்த விதை கிடைக்கலன்னு ஃபீல் பண்ணாதீங்க. கிடைக்கும் போது அந்த ஒரு விதையாக இருந்தால் கூட அது செடியாக உருவாக்கி அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்கறதுக்கு பாருங்கள். ஏன்னா இப்போ வந்து நஞ்சில்லாத காய்கறிகள் நிறைய பேர் வந்து வீட்டிலே வளர்த்து சாப்பிட்றதுக்கு முயற்சி செய்கிறாங்க. எல்லாருமே முயற்சி பண்ணாதான் நம்ம நாட்டுக்கும் நல்லது, நமக்கும் நல்லது, நம்ம வீட்டுக்கு முக்கியமாக நல்லது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இனி நிறைய கார்டன் செடி பற்றின வீடியோஸ்லாம் பதிவிடலான் இருக்கேன். தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.